நல்லா தெரிஞ்சுக்கணும். இவங்க எப்போதுமே சரி ஒரு அன்பை காட்டி பாருங்க, உங்களை மாதிரி யாரும் அன்பா இருக்க முடியாது. நீங்க அன்பை காட்டி தான் இவங்களை நீங்க ஜெயிக்க முடியும். அன்பை காட்டாம இவங்க கிட்டே நீங்க போக முடியாது. அதிகாரம் பண்ணிட்டு போங்க, ரிஷபராசியில ஒரு வேலையும் ஆகாது. நீங்க பாசமா பேசுங்க, இவங்களுடைய அன்பை பாருங்க, செம்மையா இருக்கும். நல்லா கற்பனைவாதிங்க நீங்க. எப்படி நிறைய கற்பனை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எல்லா கலைகளையுமே சூப்பரா செய்வீங்க தெரியுமா? அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் படிப்பா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே பெரிய ஒரு அந்த வேலையை உணர்வு பூர்வமாக பாக்குறோம்ல, மனசு வேணும்ல, அந்த மனசு உங்கள்ட்ட இருக்கு தெரியுமா? ரிஷபனாவே உணவுக்கு சூப்பர். உணவு, கலை, கற்பனை, இசை இதெல்லாம் செம்மையா செம்ம சூப்பரா இருக்கும். இதாங்க ரிஷபம். ஏன்னா இந்த ராசியுடைய குணம் அப்படி. சந்திரன் உச்சம்ல, கலை இசை நாட்டம் அதிகமா இருக்கும், நிறைய கற்பனை பயங்கரமா இருக்கும், திறமையான குணம் இருக்கும், டேலண்டான குணம் இருக்கும். இதாங்க ரிஷபா ரிஷபா ரிஷபம். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பதற்கு இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. பிளேத்தம் இல்ல, இது உங்களுக்கான வீடியோ, உங்களுடைய வாழ்க்கைக்காண்டி உள்ள வீடியோ. நல்லா பாத்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிறவங்க அனைவருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாத்துக்கும் ஆசை இருக்குல்ல, அந்த ஆசையை பார்க்கணுமா, அந்த ஆசையில ஜெயிக்கணுமா, இந்த வீடியோ விடாதீங்க. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். ஏன்னா சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் வந்து பலமா இருக்கிறார். எப்படி சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் சூப்பரா உட்கார்ந்துருக்காரு. அது நவம்பர் மாசம் 25ஆம் தேதி வரை அவர் ஆட்சி பலத்துல இருக்காரு. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா இதெல்லாம் வேணுமா வேணாமா, மகாலட்சுமி யோகத்தையும் காட்டுறது சுக்கிர பகவான் தான். இப்ப தெறிக்க விட போறாரு. உங்க வாழ்க்கையில என்னென்ன வாழ்க்கையில ஆசை இருக்கோ இப்ப எடுத்து நீங்க மூவ் பண்ணிடணும். நவம்பர் மாசம் 25ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்ன வேணாலும் மாறலாம். எப்படி வாழ்க்கையில எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டாலும் சரி, உங்க கஷ்டத்துக்கு நல்ல பலன் இப்ப சுக்கிர பகவான் கொடுக்க ரெடியா இருக்கிறார். ஏன் எதை வச்சு நீங்க சொல்லுவீங்க எங்க கஷ்டத்தை அவர் தீர்த்து வைப்பாருன்னு கேட்பீங்களா? ஏன்னா சுக்கிரன் உங்க ராசிக்கு அதிபதி. அவர் போய் நீசமாய் மறைஞ்சு போயிட்டாருங்க. அதுக்கு முன்னாடி உங்க ராசிக்கு அவர் தான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்க ராசிக்கு அவர் தான். அடுத்த விட அதை விட இதுல முக்கியமான விஷயம் என்னமா இருக்கு, உங்களுடைய எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸ் எல்லாமே இவர் தான். எப்படி நல்லதுக்கும் அவர் தான், கெட்டதுக்கும் அவர் தான். இவர் போய் அஞ்சாம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தார். உங்க ஆசை மனசுக்குள்ள குழப்பமாயி தடுமாற்றத்துக்கு போய் ஒரு நல்ல சிந்தனை இல்லாம ஒரு எப்படி ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை வாழ்க்கையில சந்திச்சீங்களா? சந்திக்கிறேன். இப்ப நான் ரீசெண்டா சொல்றது 2 மாசத்துக்குள்ள. நீங்க சும்மா கேளுங்களேன், ரிஷபராசி கேளுங்களேன். குடும்பத்துல பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, இதெல்லாம் 2 மாசம் தான். நான் சொல்ற 2 மாசம் தான்.
வருமானத்துல பிரச்சனை, ஆசைப்பட்ட விஷயம் சரியா இல்ல, ஒரு நான் குழப்பத்துக்கு போயிட்டு நல்ல சிந்தனை இல்ல, படிப்பு கல்வி சரியா அமையல, கடன் பிரச்சனை இருக்கு, எதிரி பிரச்சனை இருக்கு, வம்பு வழக்கு இருக்கு, கோர்ட்டு கேஸ் இருக்குது. என்னதாங்க வாழ்க்கைய நான் ஜெயிப்பனா ஜெயிக்க மாட்டேனா இப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கும் ஒரு தடுமாற்றம் உங்க வாழ்க்கையில இந்த 2 மாசம் வந்திருக்கணும். வராம இருந்திருக்காது. அது படிப்பா, கல்வியா, தொழிலா, உத்தியோகமா, எது வேணா எடுத்துக்கலாம். ஏன் உடம்பு ஆரோக்கியமே நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க. இப்ப ரீசெண்டா கேட்டு பாருங்க, நீங்க பண்ணிருக்கணும். ரிஷபராசியை பொறுத்தவரை பல்லு வலியா, வயிறு வலியா, இல்ல கடனா பகையா, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இப்ப ரீசெண்டா 2 மாசம் நீங்க பண்ணிருக்கணும். கண்டிப்பா மருத்துவமனைக்கு நீங்க போயிருக்கணும். போகாம நீங்க இருக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு செலவு குடும்பத்துல கண்டிப்பா வந்திருக்கும். நான் பயமுறுத்துக்காண்டி சொல்ல, இது நான் யாருடைய ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லை அவங்க எல்லாம் கேட்டு பாருங்க. ரிஷபராசியை பொறுத்தவரை நண்பர்களே கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா சுக்கிரன் நீசம், இப்ப சொந்த வீட்டுக்கு வந்துட்டாரு. இதுக்கு முன்னாடி நீங்க வாடகை வீட்டுல இருந்தீங்க, இப்ப சொந்த வீட்டுல இருந்தா நீங்க தானே ராஜா. ராஜகிரகமான சூரியனும் சேர்ந்து இருக்காங்க, நீங்க தான் ராஜாவா ஆகணும். ராஜ வாழ்க்கை, செம்மையான வாழ்க்கை வாழ்ந்து காட்டுங்க. தயவு செய்து நீங்க பயப்படாதீங்க. பழைய நிறைய விஷயத்தை கண்டு கண்டு குழம்பாதீங்க. ரிஷபராசியை பொறுத்தவரை உங்களுடைய குழப்பத்தை ஓரம் கட்டி வைங்க, நீங்க ஜெயிச்சிடலாம். உங்களோட கற்பனை இருக்குங்க, நிறைய விஷயம் நல்ல விஷயம் இருக்கு, அதை நீங்க வெளியில கொண்டாந்து நீங்க பெரிய ஆளு தெரியுமா? நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு நிறைய விஷயம் இருக்கு, அதை ஏன் எடுத்து கொண்டாட மாட்டீங்க? உங்க மனசுக்குள்ள ஓடுதுல ஒரு ஆசை, அதை வெளியில கொண்டாங்க, உங்களை யாருமே அசைக்க முடியாது. யார் தாங்க அந்த கலியுகத்துல கர்மா இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனை இருக்குங்க. அப்படி எதிர்கொண்டு நம்ம ஜெயிக்கணும். அதை தான் நோக்கி நீங்க பயணிச்சுட்டே இருக்கணும். நான் பிளே டைம்ல ஏன் நம்ம இந்த வீடியோ கொடுக்குறோம், நம்ம சுக்கிர பகவானுடைய தொடர்ச்சியா எல்லாமே ஏன் இந்த வீடியோ கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க. ஏன் ரிஷபராசியை பொறுத்தவரை நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த பிளே டைம்ல நீங்க தான். ஏன் உங்க லைஃப்ல மாறுது எல்லாமே வெற்றியா தான் கிடைக்கும். இப்ப உங்க ஜாதகத்துல தயவு செய்து சுக்கிர பகவான் எப்படி இருக்காரு மட்டும் பாத்துங்க. ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கிறது நல்லது. சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டா இப்ப செம்மையான யோகம் இருக்கு. இப்ப ஒண்ணும் இல்லைங்க, வேலை கிடைக்காதுன்னா வேலை கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. இப்ப நவம்பர் மாசம் 25க்குள்ள நீங்க எத்தனை கம்பெனிக்கு அப்ளிகேஷன் போட்டு பண்ணிருப்பீங்க? அது தனியார் இருக்கட்டும், கவர்மெண்ட் எந்த கம்பெனியா இருக்கட்டும். இப்ப வேலை கிடைக்கலாம், இன்னும் வேலை உத்தியோகம் 25க்குள்ள உங்க வீடு தேடி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. இப்ப முடிவு கட்டுவீங்க. ஏன் நீங்க கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது? என்ன காரணம்? கோர்ட்டு கேஸ்னா யாருங்க? அரசாங்கம் மூலம் தானே உங்களுக்கு முடிவு கிடைக்கணும். அரசாங்கத்தோட சேர்ந்து இருக்கு சுக்கிரனு, சூரியன் சுக்கிரன் இணைஞ்சிருக்கு. அப்ப அரசாங்கம் மூலம் நல்லா தீர்ப்பு கிடைக்க போகுது. ஏன் வீடு இடத்துக்கு கொண்டு போறீங்க? 4ஆம் இடம் வீடு இடம் தானே, உங்களுக்கு பூமி தானே. அப்ப அங்க உள்ள வழக்கு பிரச்சனை இப்ப முடிச்சு விட்டுருவாரு. இப்ப சூரியனும் சுக்கிரனும் நல்லா இருந்தா இப்ப வீடோ இடமோ பூமியோ நீங்க புதுசா பூமி பூஜை போடணும், இல்ல வண்டி வாகனம் சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகணும். இதாங்க சுக்கிர பயிற்சி, இதாங்க செய்யும். நான் சொன்ன ஆடம்பர சொகுசு அரை சொகுசு மாலை கிடைக்க போகுது. நீங்க கரெக்டா மூவ் பண்ணுங்க. இங்கதான் உங்களுக்கு வேலை. உங்க மனசுக்குள்ள ஓடுது பாருங்க ஒரு ஆசை, அதை வெளியில கொண்டாங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே அமையக்கூடிய நேரம் பக்கவா பர்ஃபெக்டா வேலை செய்யும். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா கடன் இருக்காது, பகை இருக்காது. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாரு ராஜா, வீட்டு லோனா இல்ல ஹவுஸ் லோனா, அடுத்து என்ன கால்நடை சம்பந்தப்பட்ட லோனா, எந்த கவர்மெண்ட் எது சம்பந்தமான லோன் கேட்டாலும் சரி, இப்ப லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகும்.
கடன் வரணும் ராஜா, வந்துரும். இப்ப சுக்கிரபகவான் கொடுத்துருவாரு. குழந்தை பாக்கியம் செம்மையான, நிறைய பேர் குழந்தை பாக்கியம் தடையாகாது. திருமணம் சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணமா, இதெல்லாம் எந்த ஒரு தடையும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் சொல்றேன், படிப்புகளை ரொம்ப 2 மாசம் உங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. ரொம்ப பெற்றோரோட நிறைய சண்டை வந்திருக்கும். படிப்பு கல்வியை சுத்தர அறையில மண்டையில ஏறல. இப்ப பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா கொடுப்பாரு. நீங்க எது சம்பந்தம் படிச்சாலும் சரி, என்ன கம்ப்யூட்டரா, மருத்துவமா, உணவா, அப்புறம் என்ன நிறைய டீச்சிங்கா, நிறைய எது சம்பந்த படிப்புகளிலும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதி பாருங்க, ரிசல்ட் வர நீங்க என்னன்னு கேளுங்க. ஜாதகத்துல சூரியன் மட்டும் நல்லா தொடர்பு இருந்தா இப்ப அரசாங்க வேலை இந்த நவம்பர் டிசம்பர் 2 மாசத்துக்குள்ள வரும் பாருங்க, சூப்பரா வரும். அதை எடுத்துக்க ரெடியா இருங்க. நீங்க வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்குமே வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்க போகுது ராஜா. மூவ் பண்ணிருங்க. கண்டிப்பா வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவருக்கும் சொல்றேன், வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா சூப்பரான யோகம் இருக்கும். ராகு கூடிய நட்சத்திரத்துல போறாரு இந்த சுக்கிர பகவான். ராகுனாவே உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு எத்தனை வீட்டு அதிபதி, 10ஆம் வீட்டு அதிபதி, பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அதிபதி சாரத்துல போறாரு. அடுத்து பாருங்க குரு சாரத்துல போறாரு. குரு பகவான் உங்களுக்கு எங்க இருக்காரு? 2ஆம் இடத்துல தான். கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல உள்ளவங்க ப்ரொமோஷன் தேடி வர போகுது. 8ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் இடத்துல இருந்தா ப்ரொமோஷன் தேடி வரணும். அதெல்லாம் சுக்கிர பகவானுடைய பார்வை பாருங்க, 6ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல பாருங்க. வெளிநாட்டுல உள்ள அனைவருக்கும் வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ப்ரொமோஷன் இருக்கு. இந்த வீடியோ வெளிநாட்டுல உள்ள அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மிகப்பெரிய வெற்றி இருக்கு. பிள்ளை தமிழ பாத்துக்கோங்க. நிறைய லைஃப்ல வாழ போறீங்க, நல்லா ஜெயிக்க போறீங்க. நீங்க தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க திடீர் லாட்டரி இப்ப எடுத்து பாருங்க ராஜா, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பத்தி முப்பது வெற்றி நிச்சயம். உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்ல நிறைய மருத்துவ சொல்ல வந்திருக்கு, இனிமே வராது பாத்துக்கோங்க. மாமனார் மாமியாருடைய சொத்துக்கள், அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து எல்லாமே கைக்குடி வரும். லாட்டரி அடிச்சுக்கிட்டே இருக்கும். இது மாத்தவே முடியாது, யாராலையும் மாத்த முடியாது, கண்டிப்பா வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. மெயினா நின்று நெருப்பு சார்ந்த வேலை, இருப்பு சார்ந்த வேலை, share marketing, ITI field, mechanical field, ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, உணவுத்துறையில உள்ளவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி நவம்பர் மாசம் 25க்குள்ள உங்க வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கொண்டு போயிடும். நீங்க தைரியம் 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 இது இருந்தா மட்டும் போதும். உங்க ஜாதக திசாபுத்தி நல்லா இருந்தா அப்ப தயவு செய்து ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கங்க. இந்த சுக்கிர பயிற்சியில கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி இருக்கு. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்னங்க ஒரு முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் தான். பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, நீதி நேர்மையான குணம் செம்மையா இருக்கும் தெரியுமா? உங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. எப்படி கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு ஒழுக்கமான குணம் திறமையான குணம், தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய உயிரை கொடுக்கக்கூடிய ஒரே குணம் இந்த கார்த்திகை நட்சத்திரம் தாங்க. ஆனா ரொம்ப ஒரு குழப்பத்துக்கு போய், ரொம்ப கஷ்டத்துக்கு போய், ரொம்ப தாங்க முடியல. ஒரு குடும்பத்துல ஒரு மனக்குழப்பமா இருக்கு பாருங்க. உங்களுக்கு நல்லா பாருங்க, கடன் இருக்கு, பகை இருக்கு, மனைவியிட மன அழுத்தம் இருக்கு, நண்பர்கள்ட்ட கூட்டாளி பிரச்சனை இருக்கு. என்னதாங்க லைஃப், ஏதாச்சும் ஒரு தடுமாற்றமே ஒரு எனக்கு வாழ்க்கை நான் ஜெயிக்க மாட்டானா ஒரு குழப்பத்துக்கு போயிட்டீங்க கார்த்திகை நட்சத்திரம். ஆனா இனிமே ஜெயிப்பீங்க. 16ஆம் தேதிக்கு அப்புறம் நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், திருமணம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் செம்மையா இருக்கு வாழ்க்கையில. நீங்க வாழ போறீங்க, ஜெயிக்க போறீங்க, இதை மிஸ் பண்ணிடக்கூடாது.
நான் சொல்றது கார்த்திகை சில சொல்றேன், லைஃப்ல 16ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த சுக்கிர பயிற்சியில மிகப்பெரிய ஒரு வேலை, நான் வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரும், தொழில் ஒரு அனுகூலம் வரப்போது, வெளிநாடு யோகம் வரப்போது, IAS IPS government சம்பந்தமா எல்லாமே உங்களுக்கு மூவ் ஆக போகுது. நல்லா பாத்துக்கோங்க. ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. கார்த்திகை தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். எப்படி ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு கற்பனை கலை எல்லாமே இருக்கும். ஏன்னா ரொம்ப மனக்குழப்பம் கூட நிறைய இருந்துகிட்டே இருக்குது. எதுவுமே ஸ்டெடியா முடிவெடுக்க முடியல. இதானே உங்க மனசுல ஓடுது. இப்ப பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு நல்லா இருக்கும், சகோதர சகோதரி நல்லா இருக்கும், வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, ஏதாவது ஒரு நல்ல ஒரு சொத்து வாங்கக்கூடிய யோகம் வருது பாத்துங்க. ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்த அனைவருக்குமே செம்மையான டைம் பக்காவா இருக்கு. எடுத்த காரியத்தை ஜெயிக்கக்கூடிய நேரம் சூப்பரா அமைது பாருங்க. நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, உங்க கற்பனை மட்டும் கரெக்டா மூவ் பண்ணி போங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க. அதான் உங்கள்ட்ட உள்ள வீக்னஸ். கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. இதான் சில பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. எப்படி உங்களை பிடிக்காத காரணம் நீங்க கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசிவிடுவீங்க. இப்ப எல்லாமே பாருங்க, இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் இன்கம்லையும் நண்பர்கள்ட்டையும் கூட்டாளிட்டையும் கடன்லையும் பகையிலையும், ஐயோ சொல்ல முடியல வார்த்தை, அந்த அளவுக்கு 2 மாசம் புழிஞ்சு எடுத்துட்டாரு உங்களை. என்னங்க, எதை தொட்டாலும் லாபத்துல சரியில்லை, வருமானத்துல சரியில்லை, கடன் பிரச்சனை, பகை எல்லாமே ஒரு குழப்பத்துக்கு உள்ளாகி ஒரு மைண்ட் சிந்தனை உங்களுக்கு நல்லா இல்லை. இப்ப பாருங்க, சூப்பரா கொடுப்பாரு பாருங்க. திருமணம் நல்லா இருக்கும், மேல திருமணம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நல்லா இருக்கும், யூனிஃபார்ம் போட்டு வேலை பாக்குறாங்க பாருங்க, கட்டிடம், வண்டி வாகனம், ரியல் எஸ்டேட், இதெல்லாம் அதுல வரும், மருத்துவம், இந்த ஹார்ட் ஒர்க் பாக்குறாங்க அவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். நெருப்பு சார்ந்த வேலை எல்லாமே மிருகசீரத்துல லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்காவா இருக்கு. வரக்கூடிய ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு விபரீத யோகம் உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.